நூறு நாள் வேலை திட்டத்திற்கு தமிழகத்திற்கு தரவேண்டிய நிலுவைத் தொகையை வழங்கக் கோரி மத்திய அரசை கண்டித்து திருக்கடையூர் தபால் நிலையம் எதிரே திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூர் பால் நிலையம் எதிரே நூறு நாள் வேலை திட்டத்திற்கு தமிழகத்திற்கு தரவேண்டிய நிலுவைத் தொகையை வழங்கக் கோரி மத்திய அரசை கண்டித்து திமுக செம்பனார்கோவில் மத்திய ஒன்றியம் சார்பாக ஒன்றிய செயலாளர் அமுர்தா விஜயகுமார் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திமுக மயிலாடுதுறை மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா முருகன் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தை துவங்கி வைத்தார். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி பெண்கள் உள்ளிட்ட முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.